உலக பொருளாதாரம் மந்தமாக இருக்குன்னு சொன்னாங்க. ஆனா அதனால விமான டிக்கெட் விலை குறைய போகுதுன்னு சொன்னா நம்புவீங்களா? சர்வதேச விமான சேவைக்கு இப்போ கொஞ்சம் மவுசு கம்மியாயிடுச்சாம். அமெரிக்கா, ஐரோப்பாவுல எல்லாம் ஆள் இல்லையாம். ஆனா நம்ம இந்தியாவுக்கு தான் இப்போ எல்லா விமான நிறுவனங்களும் ரூட் மாத்துறாங்க. டெல்லியில நடந்த ஒரு பெரிய மீட்டிங்ல இந்தியாவுக்கு தான் இனி அதிக விமானங்கள் விடணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. டெல்டா ஏர்லைன்ஸ் அட்லாண்டாவிலிருந்து டெல்லிக்கு தினமும் விமானம் விடப் போகுதாம். நம்ம ஏர் இந்தியாவும் இண்டிகோவும் முன்னாடியே சுதாரிச்சுக்கிட்டு ஆயிரக்கணக்கான புது விமானங்களுக்கு ஆர்டர் கொடுத்துட்டாங்க. இந்தியாதான் உலகத்திலேயே மூணாவது பெரிய விமான போக்குவரத்து சந்தையாம். 140 கோடி மக்கள் இருக்கிற நாட்டுல பயணிக்க ஆள் இல்லாமலா போயிடுவாங்க? அமெரிக்க அதிபர் ட்ரம்போட கட்டண உயர்வு உத்தரவுதான் இதற்கு காரணமாம். அங்கே டிக்கெட் விலை எகிரினதால இப்போ எல்லாரும் நம்ம பக்கம் வராங்க. போட்டி அதிகமாயிடுச்சு. அதனால விமான கட்டணங்கள் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது நம்ம பயணிகளுக்கு ஒரு நல்ல விஷயம் தானே? உங்க ஊர்ல இருந்து வெளிநாடு போறதுக்கு டிக்கெட் விலை குறைஞ்சா எப்படி இருக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்க.